ஹாய் வியூவர்ஸ், ஒரு மினி vlog. இப்போ நாங்கள் Adanihospital போய்ட்டுருக்குறோம். அதுவும் குஜராத்தில் முந்த்ராவில் இருக்கிற Adanihospital. எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போகிறது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக, அட்மிட் ஆகிறதுக்காக போவாங்க. பட் நாங்கள் வந்து போகிறது என்னோடய ஃப்ரெண்டுடைய அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, ஒர்க் பண்ணுறது Adani ஹாஸ்பிட்டலில். ஸோ அவங்கள பற்றி விசாரிக்கிறதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். முந்த்ராவில் Adani ஆக்கிரமிச்சிருக்கிற எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. Adani ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், அதே போல் பில்டிங்ஸாக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், Adaniport இருக்கட்டும், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் கேள்விப்பட்டதில் ஆரம்பத்தில் Adani இந்த Mundra முழுவதையுமே அவங்களுடைய கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்குள்ளே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. பட் மக்கள் வந்து விடலை, எங்களுடைய ஊர் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க இப்போது வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ மொத்தத்தில் தற்போதைய நிலையை பார்த்தீங்கன்னா Mundra வந்து பாதி Adani பாதி கவர்மெண்ட் அந்த கண்ட்ரோல்குள்ளே தான் இருக்குது. ஃபைனலி நாங்கள் வந்த வேலை முடிஞ்சுது. அப்புறம் என்னோட நீண்ட நாள் ஆசை ஸ்கூட்டர் ஓட்டுறது, எனக்கு சான்ஸே கிடைக்கல. பட் இந்த முறை என்னுடைய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு சான்ஸ் கிடைச்சிது. ஆரம்பத்தில் கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் ஓகே, நம்மளால் முடியும்னு சொல்லி கடைசியாக 40 கிலோமீட்டர் பிஹெச்சுக்கு ஓட்டி சாதிச்சிட்டேன். அதுவும் Mundra ஹைவேல. என்ன ரீசன்னா அங்கே வாகனமே இல்லைங்க, அதுதான் மெயின் ரீசன். சரி மக்களே, இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்கை தட்டுங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதே மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ண போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் மக்களே, நீங்கள் ஜாப் தேடுறவங்களா இருந்தீங்கன்னா முந்த்ராவில் இருக்கிற ஜிண்டால் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஏதாவது வேக்கன்சிஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் கம்யூனிட்டி பேஜில் போடுவேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Enough.
Okay.
Very enough. Thank you so much.
அப்புறம் மக்களே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.